சிலைகளை எதிர்ப்பவர்களுக்கு ஒரு வசனம் ரொம்ப ஃபேவரட். கத்தோலிக்கர்களிடம் விவாதிக்கும் போது அந்த வசனத்தை ஒப்பிக்கலைன்னா ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வராது. ஆனா அந்த வசனத்தையும் சரியானபடி வியாக்கியானம் பண்ணினா அந்நிய தெய்வங்களை ஆராதிப்பது மட்டும்தான் விக்கிரக ஆராதனை என்கிற இதே முடிவுக்கு தான் நாம வர வேண்டியிருக்கும். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்பதுதான் அந்த வசனம். சிலைகளுக்கு எதிராக பேசுறவங்க பொதுவா இந்த ஒரு வசனத்துல மட்டுமே தங்களுடைய கவனத்தை வைக்கிறாங்க. ஆனா இந்த வசனத்துக்கு முந்தைய வசனம் என்ன சொல்லுது? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. அதாவது அந்நிய தெய்வங்கள் கூடாது என்று சொல்லிவிட்டு அதே மூச்சுல வானம் பூமி தண்ணீரில் உள்ளவைகளுக்கு ஒப்பான ஒரு விக்கிரகத்தை நீ உண்டாக்க கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்நிய தெய்வங்கள் எல்லாமே வானம் பூமி தண்ணீரில் உள்ள ஏதாவது ஒன்றின் விக்கிரகம் தான். ஆகையால இது அந்நிய தெய்வமாகுமா அது அந்நிய தெய்வமாகுமா என்கிற குழப்பமே உனக்கு வேண்டாம். இந்த பிரபஞ்சத்துல நீ பார்க்கிற எதனுடைய ரூபத்தில் இருந்தாலும் அவைகள் எல்லாமே அந்நிய தெய்வங்கள் தான் என்று மூன்றாம் வசனத்திற்கு சொல்லப்பட்ட விளக்கம் தான் நான்காம் வசனம். அதாவது மூன்றாவது வசனம் மட்டும்தான் கட்டளை, நான்காவது வசனம் அந்த கட்டளைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் மட்டும்தான். அது ஒரு தனிப்பட்ட கட்டளை கிடையாது. என்னங்க சொல்றீங்க? விக்கிரகங்களை உருவாக்கக்கூடாது என்று சொல்வது கட்டளை இல்லாம வேற என்ன அப்படின்னு சிலர் கேட்கலாம். ஆனா நீ புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான், போய் புடுங்கு என்று சொல்வது தனியான ஒரு கட்டளை போல தோன்றினாலும் தேவையில்லாத ஆணையெல்லாம் புடுங்கு என்று ஏற்கனவே சொல்லப்பட்ட கட்டளையின் விளக்கம் தானே அது. அதுபோல அந்நிய தெய்வ ஆராதனை கூடாது என்கிற கட்டளையின் விளக்கம்தான் விக்கிரகங்களை உருவாக்காதே என்பது.